64 கணபதி திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நாம் பார்க்க போகிற பதிவு மிக மிக அருமையான பதிவு. என்னென்னா, ஹோரை பரிகாரம்ட்டு மகாகுருநாதர் சித்தர்கள் நம்ம அன்றாட வரக்கூடிய ஓரைகளை கரெக்டாக அறிஞ்சு அந்த ஓரைகளில் நாம் சில தானங்கள் பண்ணுற மூலிமா நம்மளோட சகலவிதமான தோஷங்கள், துன்பங்கள், துயரங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லி நம்ம மகாகுருநாதர் சித்தர் பெருமக்கள் ஒரு மிக ரகசியத்தை சொல்லியிருக்காங்க. அதில் என்னன்னா, சூரிய ஓரை கரெக்டாக அந்த நாட்களில் வரக்கூடிய ஓரைகளை பின்பற்றிக்கோங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளாக ஞாயிற்றுக்கிழமையில் காலையில் 6 to 7, காலையில் வரக்கூடிய 6லேருந்து 7க்குள்ளே சூரிய ஓரையாக இருக்கும். அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, தந்தைக்கு உதவணும். நீங்கள் தந்தைக்கு உதவணும். சிறு உதவியாக இருந்தாலும் சரி செய்யுங்க. சந்திர ஓரையில் அம்மாவுக்கு உதவணும். சந்திர ஓரையை கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கிறீங்க. அம்மாவுக்கு உதவி செய்யணுன்னா சந்திர ஓரையில் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு உண்டான பணிவிடைகளில் ஆரம்பிங்க பாருங்கள், வெற்றி தரும். அவங்க மனம் குளிரும். அதே சூரிய ஓரையில் தந்தை மனம் குளிரும், சந்திர ஓரையில் அம்மாவோட மனம் குளிரும். இது போன்ற ரகசியமாக ஒரு ஒரு ஓரையும் செலக்ட் பண்ணி இது போன்ற அந்த ஓரைகளில் கரெக்டாக நம்ம அறிஞ்சு நம்மளுக்கு உண்டான சிறு சிறு உதவி செஞ்சாவே அது மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக மாறுது. அந்த அற்புதத்தை சொல்லியிருக்காங்க. இப்போ செவ்வாய் ஓரையில் நம்மளோட சகோதரர்களுக்கு உதவி பண்ணுங்க. நம்மளோட கூட பிறந்த அண்ணன் தம்பிக்கு, அக்கா தங்கச்சிங்களுக்கு, இவங்களுக்கு உதவி பண்ணுங்க. இந்த உதவி உங்களுக்கு அவங்க மனம் குளிர்றதுனால செவ்வாய் பகவானோட பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசியும் கிடைக்கும்னு மகாகுருநாதர் சித்தர் பெருமக்கள் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. இது போன்று புதன் ஓரையில் நாம் இதை செலக்ட் பண்ணி புதன் ஓரையில் மாணவ மாணவிகளுக்கு ஏதாவது நோட்டு புத்தகம், பேனா, பென்சிலு, இல்லாத குழந்தைங்களுக்கு ட்ரெஸ்ஸு, இது போன்ற கல்விக்குண்டான உதவித்தொகை, இது மாதிரி எளிய மிக எளிமையானது உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைச்சா அந்த மாதிரி மாணவர்களுக்கு, கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு செலக்ட் பண்ணி கரெக்டாக அவங்களுக்கு இந்த உதவி செய்கிறது மூலியமா உங்களுக்கு புதன் பகவானால் ஏற்படக்கூடிய சகலவிதமான துன்பங்களும் படிப்படியாக குறையும் அப்படின்னு மகாகுருநாதர் சித்தர் பெருமக்கள் மிக அற்புதமான வழிகாட்டுதலை காட்டியிருக்காங்க. பிறகு வியாழன் ஓரை, குரு ஓரம்பாங்க, அதில் வியாழன் ஓரையை செலக்ட் பண்ணிக்கணும்னா உங்களோட ஆசிரியர்களுக்கு உதவி செய்யலாம், உங்களோட குருமார்களுக்கு அந்த உதவி செய்யலாம். சிறு உதவியாக இருந்தாலும் அவங்களுக்கு நீங்கள் செஞ்சீங்களா குருநாதரோட பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசியும் உங்களுக்கு கிடைச்சே தீரும். இது மூலியமாக உங்களோட துன்ப துயரங்கள் அப்படியே படிப்படியாக குறைஞ்சி உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு ஞான கல்வி செல்வங்களை பெற முடியும் அப்படின்னு சொல்லி சூட்சமத்தை சொல்லியிருக்காங்க. அதே கரெக்டாக சுக்கிர ஓரையை செலக்ட் பண்ணிக்கணுங்களா? பெண் குழந்தைகளுக்கு உதவணும். சுக்கிர ஓரையில் செலக்ட் பண்ணிட்டப்ப பெண் குழந்தைகளுக்கு உதவி செய்யுங்க. எந்த பெண் குழந்தைகளாக இருந்தாலும் இயன்ற உதவிகள் அவங்க இல்லாத குழந்தைங்களுக்கு நீங்கள் தான தர்மங்கள் பண்ணி உங்களோட உதவி செய்யக்குள்ள சுக்கிர பகவானோட மனம் மகிழ்ந்து உங்களுக்கு தேவையான சகல செல்வங்களையும் வாரி வழங்குவார். இது போன்ற அற்புத சூட்சம முறை சிறு சிறு பரிகாரங்கள் நம்ம செஞ்சு செஞ்சு நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற முடியும். சகலவிதமான தோஷங்களையும் படிப்படியாக குறைக்க முடியும். இது போன்ற அற்புத சூட்சம முறை. அதே சனி உரையில் நம்ம என்ன பண்ணோம்னா மாற்றுத்திறனாளிகளை கரெக்டாக செலக்ட் பண்ணி அவங்களுக்கு சிறு சிறு உதவி, உங்களால் இயன்ற உதவிகளை அந்த மாற்றுத்திறனாளிக்கு கொடுக்குறப்ப உங்களோட பூர்வ புண்ணிய கர்ம வினைகள் நீங்கி அவங்க அற்புதமாக உங்களோட அவங்க மனம் குளிருக்குள்ளே உங்களுக்கு அந்த கர்ம வினை நீங்கியே தீரும். இது மகாகுருநாதர் சித்தர் பெருமக்களோட வாக்கு. அதே ராகு காலத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா அன்னதானம் செய்யணும். ராகு காலத்தில் கரெக்டாக நீங்கள் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணாலும் எங்கே பண்ணாலும் உங்களால் இயன்ற சிறு அன்னப்பிரசாதங்கள், இது மாதிரி அன்னதானம் உங்களால் முடிஞ்சால் அன்னத்தை வந்து பிறருக்கு தானமாக வழங்கணும். அந்த ராகு காலங்கள் மிக சக்தி வாய்ந்த காலங்கள். இந்த காலங்களில் அன்னதானம் நம்ம செய்யக்குள்ள உங்களுக்கு உண்டான ராகு தோஷங்கள் கேது தோஷங்கள் எல்லாமே படிப்படியாக விலகி உங்களுக்கு திருமணம் நடக்கலையா சீக்கிரம் நடக்கும். இது போன்ற புத்திர பாக்கியம் இல்லையா புத்திர பாக்கியம் கிடைக்கும். கடன் பிரச்சனை இருக்கா கடன் பிரச்சனை நீக்கும். இது மாதிரி சூட்சம வழிபாடு இந்த ராகு காலங்களில் நீங்கள் அன்னதானம் செய்யக்குள்ள உங்களோட கர்ம வினை படிப்படியாக குறைஞ்சி உங்களுக்கு ஒரு மகா சக்தி கிடைச்சி உங்களோட வாழ்க்கையில் வெற்றி பாதையை அழைத்து செல்லலாம். அதே யமகண்ட காலங்களில் நீங்கள் என்ன பண்ணணும்னா நம்ம சித்தர் பெருமக்களோட வழிபாடுகள் செய்யணும். சித்தர் பெருமக்களோட வழிபாடுகள் யமகண்ட டைமில் நீங்கள் போய் வழிபாடு செஞ்சீங்களா உங்களுக்கு உண்டான சகலதமான துன்பம் துயரங்கள் அனைத்து நீங்கி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பிரகாசிக்கும். இது போன்ற கடன் பிரச்சனை இருக்கா நீக்கி கொடுப்பாங்க. ஏன்னா மகாகுருநாதர் சித்தர் பெருமக்கள் மகா சக்தி வாய்ந்தவங்க, அஷ்டமா சித்தி அடைஞ்சவங்க. இது போன்று அவங்களுக்கு எண்ணில் அடங்காத சூட்சமங்கள் நிறைந்தவங்க. அந்த மாதிரி டைமில் கரெக்டாக யமகண்ட நேரங்களில் கரெக்டாக செலக்ட் பண்ணி கரெக்டாக போய் சித்தர் பெருமக்களோட ஜீவசமாதிகள் இல்லை நான் என்னால் கோயிலுக்கு போக முடியாதுன்னா வீட்டில் இருந்தே கூட உங்களை ஆத்மார்த்தமாக மகாகுருநாதர் சித்தர் பெருமக்களை உங்களுக்கு விருப்பமான சித்தர் பெருமக்களை வழிபாடு செய்யுங்க. அதுபோன்று கோயிலுக்கு போய் கூட வழிபாடு செல்லுங்க. உங்களால் இயன்ற அளவுக்கு வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை ஜீவசமாதிக்கு போனாலும் சரி, இல்லை ஆலயங்களில் எங்கேயாவது சமாதி இருக்குன்னாலும் போங்க. இது மாதிரி சித்தர் பெருமக்களோட தரிசனத்தை கரெக்டாக யமகண்ட டைமில் போய் நீங்கள் அவங்கக்கிட்ட பிரார்த்தனை வைக்கிறதுனால உறுதியாக உங்களோட சகலவிதமான துன்பங்கள் துயரங்கள் அனைத்தும் நீங்கள் உங்களோட வாழ்க்கை வெற்றி பிரகாசிக்கும். உங்களோட வாழ்க்கை வந்து மிக மிக வெற்றி பாதைக்கு அழைத்து செய்யும். ஏன்னா மகாகுருநாதர்கள் இந்த யமகண்ட டைமு அற்புதமான நேரமாக அவங்க பண்ணியிருப்பாங்க. இது போன்ற நிறைய சூட்சமங்கள் சித்தர் பெருமக்கள் சூட்சமாக செய்வாங்க. நாம் அது உணர முடியாது. நாம் இந்த மாதிரி டைமில் கரெக்டாக யமகண்டத்தில் யாரும் எங்கேயும் போக மாட்டாங்க. ஆனால் சித்தர் பெருமக்களோட ஜீவசமாதிக்கு மட்டும் போகலாம். இது ஒரு மிகப்பெரிய ரகசியம். அங்கே போய் நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு பண்ணக்குள்ள உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும்னு சூட்சமங்களை உணர்த்திருக்காங்க. நாம் இது போன்று நம்மளோட வாழ்க்கையில் சிறு சிறு பரிகாரங்களை நாம் இயன்ற அளவுக்கு நம்ம சக்தி நிலைக்கு தகுந்தவாறு ஆத்மார்த்தமான பரிகாரம் பண்ணணும். சும்மா நானும் பண்ணுறேன், இது நான் பண்ணிக்கிட்டேன்றதை கூட சொல்லக்கூடாது. நீங்கள் வந்து ஆத்மார்த்தமாக பிறருக்கு உதவி செய்யும் நோக்கத்தோட இது போன்ற தான தர்மங்கள் செய்யக்குள்ள உங்களால் இயன்றது எந்த சிறு தர்மமாக இருந்தாலும் சரி, தானமாக இருந்தாலும் சரி செய்யுங்க. அது போன்ற அற்புத சூட்சமங்கள் இருக்குது. இது மூலியமாக உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும். ஓரை சாஸ்திரத்தில் மிக ரகசியமான முறைகள் இதெல்லாம். இது போன்ற காரியங்கள் உங்களால் முடிஞ்சால் இயன்ற அளவுக்கு செஞ்சு உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற துன்ப துயரங்களை அனைத்தும் தோஷங்களை சகலவிதமான தோஷங்களை அனைத்தும் படிப்படியாக குறைச்சி நீங்களும் நல்லா இருக்கலாம், உங்களோட குடும்பமும் நல்லா இருக்கும், உங்களோட சந்ததி வந்து மிக மிக புனிதப்படும். இது போன்று அற்புத சூட்சம் முறை. இது அனைவரும் மிக எளிமையானதை செஞ்சு முயற்சி செஞ்சு வெற்றி அடைங்க.
Please subscribe Ganapathi ஆன்மீகம்.